குருடன் கையில் விளக்கு. காரிருள் படர்ந்திருக்கும் ராத்திரி வேளையில் ஒரு குருடன் தன் கையில் விளக்கை பிடித்து கொண்டு போக வேண்டிய இடங்களுக்கெல்லாம் நடந்து போய் கொண்டிருந்தான். வழியில் அவனை பார்த்தவர்கள் எல்லாம் ஏளனமாய் தங்கள் கைகளை மடக்கி தலையில் வைத்து நெற்றி முறித்து கொண்டே, அடே குருட்டு கழுதை, உன் அழகுக்கு லாந்தர் விளக்கு ஒன்றுதான் குறைவாக இருந்ததோ என்றார்கள். அதையெல்லாம் கேட்ட குருடன் அவர்களிடம், அட மதிகெட்ட குருடர்களே, உங்களுக்கு கண்ணிருந்துதான் என்ன பயன்? கை விளக்கினால் என்னுடைய கிடைக்கும் பயனை அறிந்து கொள்ளத்தக்க புத்தி கண் இல்லாமல் போயிற்றே. புறக்கண் பெற்று அகக்கண் இழந்து போன முட்டாள்களே, கேளுங்கள். இந்த விளக்கை நான் பிடித்து கொண்டு நடந்து போவது எனக்காக அல்ல. வெளிச்சம் இல்லாவிட்டால் இருட்டு வேளையில் உங்களுடைய கண் குருடுபட்டு போய் எதிரில் வரும் நீங்கள் எல்லாரும் என்மேல் விழுந்து என்னை மிதித்து துவைத்து விடுவீர்கள். இந்த விளக்கு வெளிச்சம் என் கையில் இருப்பதால் என்மேல் இடித்து கொள்ளாமல் நீங்களே ஒதுங்கி செல்வீர்கள். இந்த சிறிய விஷயம் உங்கள் அறிவு கண்ணுக்கு தெரியாமல் போயிற்றே என்று கூறி பரிகாசம் செய்தபடியே தன் வழியில் சென்றான்.